Welcome by students, viewers and respectable people to my channels. Right students and viewers, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது eleventh உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் ரெண்டாவது லெசன் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாவது லெசனோட பேர் விலங்குலகம், இங்கிலீஷில் கிங்டம் அனிமலியான்னு சொல்லுவோம். ஸோ இந்த லெசன் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற நீங்கள் எதிர்பார்க்குற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா துணை தொகுதி முதுகெலும்பிகள். ஓகே, சப்ஃபைலம் வெர்டிபிரேட்டா. வாங்க உள்ள தலைப்புக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம பார்க்குற இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு two point four point three துணை தொகுதி சப்ஃபைலம் முதுகெலும்புடையவை. சரிங்களா? ஆன்சர் இங்கே இருக்குது. முதுகெலும்பு கொண்ட உயிரினங்களை முதுகெலும்புடையவை அல்லது வெர்டிபிரேட்டா என்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் கீழ்நிலை விலங்குகள் பார்த்துருப்பீங்க, லோயர் கார்டேட்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதாவது லோயர் இன்வெர்டிபிரேட், முதுகெலும்பற்ற உயிரினங்கள். அந்த உயிரினங்களில் இது இருக்காது. அதற்கு அடுத்தபடியாக கொஞ்சம் அட்வான்ஸ் ஆனது தான் முதுகெலு, அதாவது முதுகு நாண் உடையவை. இது ரெண்டாவது கேட்டகிரி. ரெண்டாவது கேட்டகிரி முதுகு நாணுடைய. இந்த உயிரினங்களில் அந்த முதுகு நாண் என்ற ஒரு அமைப்பு தான் ஆதரவு அமைப்பாக அந்த உயிரினங்களுடைய செயல்பாட்டுக்கு உதவுது. ஸோ அதற்கடுத்து அந்த உயிரிகள் கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம வளர்ச்சி அடைந்து அந்த முதுகு நாணானது மறைந்து முதுகெலும்பு கொண்ட உயிரியாக, நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய உயிரியாக மாறியுள்ளது. நம்ம உடம்புலையும் முதுகெலும்பு தொடர் இருந்தாலும் ஒரு கருப்பிராயத்தில் ஒரு குறிப்பிட்ட நிலையில் நம்ம உடம்புலையும் அந்த முதுகு நாண் வர்றதுனால நம்மளை கொண்டுட்டு வந்து முதுகு நாணுடையவை என்ற தலைப்பின் கீழே தான் வச்சுருக்கிறாங்க. அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அப்போ முதுகெலும்பு கொண்ட உயிரினங்களை முதுகெலும்பிகள் என அழைக்கலாம். முதுகெலும்பிகள் என்பது உயர் முதுகு நாணிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. சரிங்களா? முதுகு நாண் கொண்ட உயிரினங்களே சற்று உயர்ந்த உயர்ந்த உயிரினங்கள் அப்படின்னா ஸோ நம்ம முதுகெலும்பிகள். சரிங்களா? முதுகெலும்பிகள் என்பது உயர் முதுகு நாணிகள் என்றும் அழைக்கப்படுகிறது. இவை கருவு வளர்ச்சி நிலையில் மட்டுமே முதுகு நாணை பெற்றுள்ளன. இந்த முதுகு நாணிகள் இருக்கு இல்லைங்களா, அதாவது பர்டிகுலராக சொல்ல போனால் முதுகெலும்பிகள், முதுகெலும்பிகளில் முதுகு நாண் வருது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அந்த முதுகு எலும்பிகள் கரு பிராயத்தில் வளரும்போது அந்த கரு பருவத்தில் மட்டுமே ஏதாவது ஒரு வாரத்தில் இந்த முதுகு நாண் தோன்றி மறைந்து பின் முதுகெலும்பாக மாறுகிறது. ஸோ இந்த முதுகு நாணானது கருவளர்ச்சி நிலையில் மட்டுமே முதுகு நாணை பெற்றுள்ளன. ஆனால் முதிர் விலங்குகளில், சரிங்களா, நன்கு வளர்ச்சி அடைந்த விலங்குகளில் இது குருத்தெலும்பு அல்லது எலும்பிலால் ஆன குறுப்பு குருத்தெலும்பு தொடரினால் மாற்றீடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் முதிர் விலங்குகளில், நம்மளமாக இருக்கக்கூடிய முதிர்ந்த விலங்குகளில், சரிங்களா, என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த குருத்தெலும்பு அல்லது இந்த முதுகெலும்பு தொடரானது குருத்தெலும்பினால் ஆக்கப்பட்டதோ அல்லது எலும்பிலான முதுகெலும்பு தொடரினால் மாற்றீடு செய்யப்பட்டுள்ளது. சரிங்களா? நம்ம நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா, முதுகெலும்பு தொடர் அப்படிங்கிறது சில உயிரினங்களில் குருத்தெலும்பினால் ஆக்கப்பட்டிருக்கும். உங்கள் உடம்புல எந்தெந்த எலும்புகளெல்லாம் கடித்து உண்ண முடிகிறதோ இல்லை வளைகிறதோ அந்த எலும்புகளை குருத்தெலும்புன்னு சொல்லுவோம். கடிக்க முடியாத சற்று கடினமான எலும்புகளை எலும்புகள், சரிங்களா, கடினமான எலும்புகள்னு சொல்லுவோம். அப்போ குருத்தெலும்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முதுகெலும்பு பார்த்தீங்கன்னா குருத்தெலும்பினால் ஆக்கப்பட்டுள்ளது. சரிங்களா, சில விலங்குகள். ஸோ இந்த குருத்தெலும்பானது, இந்த முதுகெலும்பானது குருத்தெலும்பு அல்லது எலும்பு போன்ற அமைப்புகளால் முதுகெலும்பு தொடரால் மாற்றீடு செய்யப்படுகிறது. அதாவது நம்ம உடம்புல இளம் பிராயத்தில் அந்த முதுகுநான் இருக்குது கருவில். பின்னாடி என்னாச்சு, அந்த முதுகுநான் மறைந்து அந்த இடத்துல குருத்தெலும்பால் ஆக்கப்பட்ட அல்லது எலும்பினால் ஆக்கப்பட்ட முதுகெலும்பு தொடர் அங்கே அமர்கிறது அப்படிங்கிறாங்க. அதனால் இதனால் அனைத்து முதுகெலும்பிகளும் முதுகுநான் உடையவை என்றே கூறலாம். அதாவது எல்லா உயிரினங்களையும் முதுகெலும்பிகளையுமே கருப்பிராயத்தில் ஏதோ ஒரு நிலையில் வந்து அந்த முதுகெலும்பு முதுகுநான் வந்து தோன்றுகிறது. அந்த முதுகுநான் வந்து தோன்றதுனால அந்த உயிரிகளை முதுகெலும்பு பின்னாடி வருது. ஸோ அவ்வாறு வந்தாலும் கூட அந்த உயிர்களை முதுகுநான் பெற்றவை அப்படிங்கிற தலைப்பில், காடேட் அப்படிங்கிற தலைப்பில் தான் இன்னைக்கு வரைக்கும் வச்சுருக்கிறோம். ஆக ஆனால் அனைத்து முதுகு நான் உடையவைகளும் முதுகெலும்பிகள் அல்ல. ஓகே, ஸோ ஆனால் அதனால் அனைத்து முதுகெலும்பிகளும் முதுகுநான் உடையவாகும். ஆனால் அனைத்து முதுகுநான் கொண்டவைகளும் முதுகெலும்பிகள் அல்ல. சரிங்களா? எல்லா முதுகுநானை கொண்ட உயிரிகளும் அனைத்து முதுகெலும்பிகளுமே முதுகு நான் உடையவை தான். ஏதோ ஒரு சமயத்தில் முதுகுநான் வருது. ஆனால் எல்லா முதுகு நாணிகளுமே முதுகெலும்பு கொண்டவைகள் அல்ல. சரிங்களா? ஸோ முதுகெலும்பிகள் துடுப்புகள் அல்லது கால்கள் போன்ற இணை உறுப்புகளை துணை உறுப்புகளை பெற்றுள்ளன. முதுகெலும்புகளில் சில கீழ்நிலை முதுகெலும்பிகளில் துடுப்பு வந்து உடல் இயக்கத்திற்கு பயன்படுது. நம்மள மாதிரி உயிரினங்களில் கால்கள் கால்கள் கைகள் ஸோ நம்மளுக்கு இயக்கத்திற்கு பயன்படுகிறது. முதுகெலும்பிகள் துடுப்புகள் அல்லது கால்கள் போன்ற இணை உறுப்புகளை கொண்டுள்ளன. செதில்கள், இறகுகள், ரோமம், கூர் நகங்கள், நகங்கள் போன்ற பாதுகாப்பு புறச்சட்டங்களால் தோல் மூடப்பட்டுள்ளது. சரிங்களா? நம்ம உடம்புல தோல் எதால் மூடப்பட்டுள்ளது? சரிங்களா? செதில்களினாலோ இறகுகளினாலோ ரோமத்தின் பயனினாலோ கூர் நகங்களினாலோ நகங்கள் போன்ற பாதுகாப்பு புறச்சட்டங்களால் நமது தோல் மூடப்பட்டுள்ளன. சரிங்களா? மேலும் இந்த முதுகெலும்பிகள் நுரையீரல்கள், வாய் தொண்டை குழி கமா தோல் செவில்கள் மூலம் சுவாசிக்கின்றன. சரிங்களா? இந்த முதுகெலும்பிகள் எந்தெந்த அமைப்புகளை பயன்படுத்தி சுவாசிக்கின்றன. சில உயிரினங்கள் நுரையீரலை பயன்படுத்தி சுவாசிக்கிறது. சில உயிரினங்கள் வாய் தொண்டைக்குழி. வாய் தொண்டைக்குழி அப்படின்னா இருவாழ்விகள், தவக்களை சொல்லலாம், தவளை. நுரையீரல் அப்படின்னா நம்மளாம் வந்துடுவோம். தோல் அப்படிங்கிறது தோல் வழியாக, அது மண்புழு, அந்த இதெல்லாம் வந்துடும். ஸோ இருவாழ்விகள் அதுவும் தோல் வழியாக சுவாசிக்கிறது. செவுள்கள், மீன்கள் வந்து செவுள் வழியாக சுவாசிக்கின்றன. இரண்டு, மூன்று மற்றும் நான்கு அறைகளுடன் கூடிய தசையாலான வயிற்றுப்புற இதயம் காணப்படுகிறது. சரிங்களா? ஸோ இந்த முதுகெலும்பிகளில் இதயமானது வயிற்றுப்புறத்தில் இருக்குது. இந்த இதயம் அந்தந்த உயிரினங்களை பொறுத்து இரண்டு அறைகள் கொண்டதாக இருக்கலாம். சில உயிரினங்களை மூன்று அறைகள் கொண்டதாக இருக்கலாம். சில உயிரினங்களை நான்கு அறைகளாக கொண்டதாக இருக்கலாம். சரிங்களா? அந்த அறைகள் அப்படிங்கிறது ஒரு ஆரிக்கிள் ஒரு வென்ட்ரிக்கிள். இரண்டு அறைகள்னா ஒரு ஆரிக்கிள் ஒரு வென்ட்ரிக்கிள். மூன்று அறைகள்னா இரண்டு ஆரிக்கிள், வலது ஆரிக்கிள் இடது ஆரிக்கிள் ஒரு வென்ட்ரிக்கிள். நான்கு அறைகள்னா இரண்டு வென்ட்ரிக்கிள் இரண்டு ஆரிக்கிள், வலது ஆரிக்கிள் இடது ஆரிக்கிள், வலது வென்ட்ரிக்கிள் இடது வென்ட்ரிக்கிள். இந்த மாதிரி நான்கு அறைகள் இதயத்தில் இருந்தால் நான்கு அறை கொண்டவைகள். மூன்று அறைகள் இருந்தால் மூன்று அறைகள் கொண்டவை. இரண்டு அறைகள் இருந்தால் இரண்டு அறைகள் கொண்டவை. இந்த இரண்டு அறைகள் கொண்ட உயிரினங்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தவளைகள், சாரி மீன்கள். சரிங்களா? மீன்களில் வந்து ரெண்டு அறைகள் கொண்ட இதயம்தான் காணப்படும். தவளைகளில் பார்த்தீங்கன்னா மூன்று அறைகள் காணப்படுகிறது. ஸோ அதற்கடுத்து வரக்கூடிய நம்மளமாக இருக்கக்கூடிய, சரிங்களா, பறவைகள், பாலூட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய இதயத்தில் நான்கு அறைகள் இருக்கும். ரெண்டு ஆரிக்கிள், வலது ஆரிக்கிள் இடது ஆரிக்கிள், வென்ட்ரிக்கிள் ரெண்டு இருக்கும், வலது வென்ட்ரிக்கிள் இடது வென்ட்ரிக்கிள், இந்த மாதிரி நான்கு அறைகளை கொண்டிருக்கும். ஓகே, ஸோ இந்த இதயம் எங்கே இருக்கும்னா அதாவது வயிற்றுப்புறத்தில் இருக்கும். அந்த இதயம் தசையால் ஆக்கப்பட்டிருக்கும். ஸோ வயிற்றுப்புறத்தில் தசையால் ஆக்கப்பட்ட இரண்டு அறைகள் கொண்டதாகவோ மூன்று அறைகள் கொண்டதாகவோ நான்கு அறைகள் கொண்ட இதயமோ காணப்படலாம். இரண்டு, மூன்று, நான்கு அறைகளுடன் கூடிய தசையால் ஆக்கப்பட்ட வயிற்றுப்புறத்தில் இதயம் காணப்படுகிறது. கழிவு நீக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா கழிவு நீக்கமும் ஊடுகலப்பு ஒடுக்குபாடும். கழிவு நீக்கம், அந்த உடம்புல கழிவுப் பொருட்கள் உருவான அந்த கழிவுப் பொருட்களும் ஊடுகலப்பு. ஊடுகலப்பு அப்படின்னு என்ன அர்த்தம்னா தாது பொருட்கள் தேவை சில பொருட்கள் கூடுதலாக இருந்தால் அதை வந்து சமநிலைப்படுத்துதல், அந்த ஊடுகலப்பு ஒழுங்குபாடும். இந்த இரண்டு செயல்பாடும் கழிவு நீக்கமும் ஊடுகலப்பு ஒழுங்குபாடும் சிறுநீரகங்கள் மூலம் நடைபெறுகின்றன. கிட்னி வழியாக சிறுநீரகங்கள் தான் ஸோ நம்ம உடம்புல கழிவு நீ கழிவுப் பொருட்களை வெளியேற்றுகிறது. கூடவே ஸோ தேவையற்ற அந்த தாது உப்புக்கள் உணவுப் பொருட்களையும் வெளியேற்றுகிறது. ஸோ ஊடுகலப்பு ஒழுங்குபாடு கழிவு நீக்கம் இரண்டுமே ஸோ சிறுநீரகங்களால் நடைபெறுகிறது. சரிங்களா? அதுக்கடுத்தது துணை தொகுதியான முதுகெலும்புடையவை. சரிங்களா? அதை வந்து இந்த முதுகெலும்புடையவங்களை ரெண்டு தொகுதியாக பிரிச்சுக்கிறாங்க. முதுகெலும்புள்ள உயிரினங்கள் இருக்குங்களா? ஸோ அது எத்தனை பிரிச்சுக்கிறாங்க? ரெண்டு தொகுதியாக பிரிச்சிருக்கிறாங்க. அது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாடைகள் உடையவை, தாடைகள் அற்றவை. சரிங்களா? சில உயிரினங்களில் மேல் தாடை கீழ்த்தாடை இருக்காது. ஆனால் சில உயிரினங்களில் மேல் தாடை கீழ்த்தாடை இருக்கும். சரிங்களா? மேல் தாடையை தான் இங்கிலீஷில் அப்பர் ஜா அப்படின்னு சொல்லுவோம், கீழ்த்தாடையை லோவர் ஜா அப்படிம்போம். ஸோ நம்ம உடம்புல பற்கள் கீழே இருக்கிற பற்கள் கீழ்த்தாடையில் இருக்குது, மேலே இருக்கிற பற்கள் மேல் தாடையில் இருக்குது. இந்த தாடைகள் இருக்கிறத தாடைகள் கொண்டவை, தாடைகள் இல்லாதவை தாடைகளற்றவை. இப்போ தாடைகள் இல்லாத உயிரினங்களை என்ன சொல்லுவோம்னா இங்கிலீஷில் ஏக்னதா அப்படின்னு சொல்லுவோம். தாடைகள் இல்லாத உயிரினங்களை ஆங்கிலத்தில் ஏக்னதா அப்படின்னு சொல்லுவோம். எந்தெந்த உயிரினம் இப்போ நம்ம நம்ம உடம்புல நம்ம தலையில் ரெண்டு தாடைகள் இருக்குது. தாடைகள் கொண்ட உயிரினங்களை நேத்தோஸ்டொமேட்டா, தாடைகள் கொண்ட உயிரினங்கள் என்ன சொல்லணும்? நேத்தோஸ்டொமேட்டா என்று அழைக்கப்படுகிறது என்று இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். ஓகே, தாடைகள் கொண்டவை, தாடைகள் இல்லாதவை என்று முதுகெலும்பு கொண்டவைகளை பிரிக்கலாம். இப்போ தாடையற்ற தாடை இல்லாத பிரிவின் கீழ் உள்ள விலங்குகள் மீன்களை போன்று நீரில் வாழும் உடையவனே. அப்போ எந்தெந்த உயிரினங்களில் தாடைகள் இல்லையோ அந்த தாடை இல்லாத உயிரினங்கள் அனைத்துமே மீன்கள் போன்ற அமைப்பு கொண்டவை. சரிங்களா? மீன்கள் போன்ற அமைப்பு கொண்டவை. சரிங்களா? பெரும்பாலும் நீர்நிலைகளில் மட்டுமே வாழ்கின்றன. சரிங்களா? ரெண்டாவது, இந்த ஊரில் இணை உறுப்புகள் இல்லை. கால்கள் போன்ற அமைப்புகளோ செவில்கள் போன்ற சாரி துடுப்புகள் போன்ற அமைப்புகளோ இவற்றில் கிடையாது. எந்த உயிரினத்தில் தாடைகள் இல்லையோ, நீரில் வாழுதோ, மீன்கள் போன்ற அமைப்பு இருக்குதோ, அந்த தாடைகள் இல்லாத உயிரினங்களில் இணை உறுப்புகளை அழைக்கக்கூடிய துடுப்புகளும் கால்களும் கிடையாது. சரிங்களா? சரிங்களா? மேலும் முதிர்நிலை முதிர்நிலையில் முதுகுநான் காணப்படுகிறது. ஆனால் அந்த உயிர்நிலை அந்த உயிரினங்களில் அந்த உயிரி சற்று முதிர்ச்சி அடையும் போது முதுகு நாண் உள்ள இருக்குதுங்கிறாங்க. சரி, அதுக்கடுத்து தாடை உடையவை, தாடைகள் கொண்டவை, ஜாவ்ஸ் உடையவை. இப்போ தாடைகள் கொண்ட உயிரினங்களில் சரிங்களா உயிரிகள் தாடைகள் இணையான இணை உறுப்புகளை பெற்றுள்ளன. அப்போ எந்தெந்த உயிரினங்களில் தாடைகள் இருக்குதோ அந்த தாடைகள் கொண்ட உயிரினங்களில் இணை உறுப்புகள் உள்ளது. அப்போ இணை உறுப்புகள்னா துடுப்புகள் ஒரு இணை உறுப்பு தான், கால்கள் துணை உறுப்பு தான். இப்போ அந்த கீழ்நிலை தாடைகள் கொண்ட உயிரினங்களில் மீன்கள் போன்ற உயிரினங்களில் துடுப்புகள் இணை உறுப்புகளாக உள்ளன. நம்மளை மாற உயர்ந்த விலங்குகளில் சரிங்களா, உயர்ந்த விலங்குகளில் கால்கள் கைகள் போன்றவைகள் இணை உறுப்புகளாக உள்ளன. சரிங்களா? அது நம்மளுக்கு தெரிய வேண்டும்.
அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உயிரியலில் முதுகு நாண், நோட்டோகார்டுன்னு சொல்லும் இல்லைங்களா, அந்த முதுகு நாண் முழுமையாகவோ முழுவதுமோ அல்லது பகுதியாகவோ, சரிங்களா, முதுகெலும்பு தொடராக மாற்றீடு மாற்றம் அடைந்துள்ளது. முதுகு நாண் முழுசாகவோ இல்லை பாதியாகவோ முதுகெலும்பு தொடர் அழைக்கக்கூடிய வெர்டிபிரல் காலமாக மாற்றீடு செய்யப்பட்டுள்ளது. இப்போ இந்த தாடையற்றவை, தாடைகள் இல்லாதவைன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதாவது எக்னதா, அதில் இருக்கக்கூடிய அந்த உயிரினங்கள் இல்லை கீழே பார்த்தீங்கன்னா வட்டவாயினை அப்படிங்கிற ஒரு வகுப்பு மட்டும் இருக்குது. தாடையற்ற உயிரினங்களுக்கு கீழே, சரிங்களா, ஒரே ஒரு வகுப்பு மட்டும் இருக்குது. அந்த வகுப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா வட்டவாய் உடையன சொல்லி, வட்டமாக வாய் இருக்குது, வட்ட வாயினை. அதை வந்து நம்ம சயின்டிஃபிக் எப்படி சொல்லுவோம், சைக்ளோஸ்டொமேட்டா அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுவோம், சைக்ளோஸ்டொமேட்டா என அழைக்கப்படுகிறது. அதுக்கடுத்தது இது வந்துட்டிங்கன்னா அதாவது தாடை, இப்போ தாடைகள் இல்லாததில் தாடைகள் அற்றவைகளை வட்டவாய் உடையன என்ற ஒரே ஒரு வகுப்பு இருக்குது. அது இங்கிலீஷில் வந்து சைக்ளோஸ்டொமேட்டான்னு சொன்னோம். இப்போ தாடைகள் இல்லாதது முடிஞ்சுது. அடுத்து தாடைகள் கொண்ட பிரசன்ஸ் ஆஃப் ஜாஸ், சரிங்களா, தாடைகள் கொண்ட உயிரினங்களை மறுபடியும் ரெண்டாக பிரிக்கிறாங்க. சரிங்களா, மேல் தாடை கீழ் தாடை, அப்பர் ஜா லோயர் ஜா, இந்த மாதிரி தாடைகள் கொண்டவர்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. சரிங்களா, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன்கள், மீன்கள். சரிங்களா, ரெண்டாவது நான்கு காலிகள். மீன்கள் அப்படிங்கிற நீரினத்தில், அதுக்கடுத்து நான்கு காலிகள். நான்கு காலிகள் அப்படின்னா இந்த உயிரினத்தில் நான்கு கால்கள் இருக்கும், முன்னங்கால்கள் பின்னங்கால்கள். சரிங்களா, ஸோ தவளையிலிருந்து அப்படியே வரும், தவளையிலிருந்து நம்ம வரைக்கும் எல்லாமே நான்கு காலிகள். அப்போ டெட்ரா போடுன்னு இங்கிலீஷ் சொல்லுவோம். டெட்ரானா நான்கு, போட்ஸ்னா கால்கள், நான்கு கால்கள் டெட்ரா போடுகள். ஓகே ஓகே ஸோ ஆக மீன்கள் நான்கு கால்கள் எனும் இரண்டு மேல் வகுப்புகளும் இந்த தாடைகள் உள்ளதில் உள்ளன. நான்கு காலிகள் பொதுவாக நீர் நில வாழ்வன, நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழும். நீர் நில வாழ்விக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தவளை, இருவாழ்விகள். சிலது வந்து ஊர்வனவாக இருக்குது, சிலது வந்து பரப்பனவாக இருக்குது, சிலது வந்து பாலூட்டிகளாக இருக்குது. என்கு நான்கு வகுப்புகளை கொண்டுள்ளன. ஸோ நான்கு காலிகள் நீர்நில வாழ்வன, இருவாழ்விகள், ஊர்வன இனங்கள், பறவைகள், பாலூட்டிகள் என்கு நான்கு கிளாஸ், நான்கு வகுப்புகளை கொண்டுள்ளன. மேலும் இந்த உயிரிகள் செவில்கள் மூலம் சுவாசிக்கின்றன. சரிங்களா, செவில்கள் மூலம் சுவாசிக்கின்றன. நீந்துவதற்கு சோடி, அதாவது இணையான துடுப்புகளை கொண்டுள்ளன. சரி, நீர்வாழ் மீ மீன்களின் வகைகள் அனைத்தும் மீன்கள் என்னும் மேல் வகுப்பில் அடங்குகின்றன. ஸோ மீன்கள் அனைத்தும், நீரில் வாழக்கூடிய மீன்கள் அனைத்துமே மீன்கள் என்ற அந்த மேல் வகுப்பில், அந்த வகுப்பில் வச்சுருக்கிறோம்.
அதுக்கடுத்தது இந்த மேல் வகுப்பில் குருத்தெலும்பு மீன்கள் மற்றும் எலும்பு மீன்கள் என்னும் இரண்டு வகுப்புகள் உள்ளன. இந்த மீன்கள் அப்படிங்கிறதுல மறுபடியும் ரெண்டாக பிரிச்சுக்கிறாங்க. குருத்தெலும்பு மீன்கள், அதாவது குருத்தெலும்புகளை கொண்ட மீன்களை குருத்தெலும்பு மீன்கள் என்போம். எலும்பு மீன்களை இதில் வந்து எலும்பு இருக்கும், கெட்டியான எலும்பு, கடித்து சாப்பிட முடியாது. குருத்தெலும்பு மீன்கள் அதனுடைய எலும்பை கடித்து சாப்பிடலாம். சரிங்களா? எளிதாக வளையும் தன்மை கொண்ட எளிதாக வளையும் தன்மை கொண்ட எலும்புகளை கொண்ட விலங்குகளை குருத்தெலும்பு மீன்கள். வளையாத ரெண்டு கடினமான எலும்புகளை கொண்டதை எலும்பு மீன்கள் என்கிறோம். அதாவது ஆஸ்டியோஆர்த்திஸ்ன்னு சொல்லுவோம். குருத்தெலும்பு மீன்களை காண்ட்ரியாஸ் எனும் இரண்டு வகுப்புகள் உள்ளன. சரிங்களா? ஸோ இன்னையோட இந்த வகுப்பு இந்த வகுப்பு முடிஞ்சது. சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்கள். Thank you, keep வாட்சிங்.